Hi friends, welcome to our K P channel. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமலை திருப்பதியோட மே இரண்டாயிரத்தி இருபத்தாறு தரிசன டிக்கெட்டுக்கான அப்டேட் வெளியாகிருக்கு. அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். எலக்ட்ரானிக் டிப் சேவை பதிவு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அதாவது நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் ஆகுது. அர்ஜித சேவை டிக்கெட்டுகள் இருபத்தி ஒன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, இதுவும் நான் காலையில் பத்து மணிக்கே ஓப்பன் ஆகுது. முன்பதிவு செய்கிறவங்க ஆன்லைனில் முன்பதிவு செஞ்சுக்கலாம். விர்ச்சுவல் அர்ஜித சேவை டிக்கெட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மதியம் மூணு மணிக்கு இது ஓப்பன் ஆக போகுது. அதே போல் Angapradakshinam டிக்கெட்டுகள் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் ஆகுது. SrivaniTrust டிக்கெட்டுகள் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு இது ஓப்பன் ஆகுது. மூத்த குடிமக்களுக்கான ஒதுக்கீடு டிக்கெட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி மதியம் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகுது. சிறப்பு தரிசனம் முந்நூறுரூபா டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி காலையில் பத்து மணிலேருந்தே இது ஓப்பன் ஆகிட்டுருக்கும். அதே மாதிரி அகாமடேஷன், நம்ம திருப்பதிக்கு போயிட்டு தங்குறதுக்கான டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி மதியம் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகுது. SrivariSeva பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி மதியம் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகுது.
இன்னும் இது போல் நிறைய திருப்பதி தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு இந்த நியூஸ் உதவும் அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.